சகோதரர்களே, சகோதரிகளே, இது நம்ம கோபால் அண்ணாவோட கதை. அவரோட ஃப்ரெண்ட்ஸ் அவரை கோபால் எக்ஸ்பிரஸ்னு கூப்பிடுவாங்க.
என்னங்க கேளுங்க, சாயந்தரம் காய்கறி வாங்கிட்டு வாங்க.
சரி சரி,
ஏன் இந்த மாசமாவது பேப்பர் பணம் கிடைக்குமா?
குடுக்கறேன் குடுக்கறேன். என்னோட காய்கறி பணத்தை எப்ப தர போறீங்க? அப்புறமா அப்புறமா.
எங்க ஓடுறீங்க? ரெண்டு மாசமா வாடகை பணம் பாக்கி இருக்கு.
நாளைக்கு நாளைக்கு பக்கா பக்கா.
கோபாலனே, நாளைக்காவது ஸ்கூல் வேன் பணத்தை கொடுத்துடுங்க.
அத பத்தி கவலைப்படாதீங்க. அப்பா நீங்களா? கையில இருக்கு தங்கம், கவலை ஏண்டா சிங்கம். Manappuram gold loan.
Manappuram gold loan விரைவான செயலாகும். ஒரு கிராமுக்கு அதிக கடன் தொகை. அடமானம் வைக்கும் நாட்களுக்கு மட்டுமே வட்டி வசூலிக்கப்படும். அழையுங்கள் one eight double zero four two zero double two double three. ஓடுவதை நிறுத்துங்க, வாழ துவங்குங்க மணப்புரம் ஃபைனான்ஸுடன்.